கதை போக்குவரத்துன்னு ஆரம்பிச்சு போட்டு போய்கிட்டே இருக்கிறான்.
பூஜை முடிச்ச உடனே நம்ம ஆரம்பிக்கிறோம்.
ஆமா ராசாக்கா, எந்திரிமா.
ஓடியா.
Hello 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 hello.
ஏய் ஆரோக்கியம் வீட்டுக்கு புள்ளி ஆளை மாதிரி மீனை விடுற மாதிரி புருஷங்கார வீட்டுல மீன் கிடைக்கலன்னு கல்லை வச்சு தேய்ச்சிருப்பான்.
ஓய், யாரு?
குடும்பத்தை ஒரு நாளைக்கு
ஏய் என்னை பத்தி உனக்கு தெரியாது, பார்த்து பேசு பார்த்து ஆடு.
கேட்டுக்கிட்ட வச்சுக்கோ, என்கிட்ட கொண்டு வராத.
ஏன் ஏய் இங்கே நான் உன்னையும் பார்ப்பேன், உங்க ஆத்தாலையும் பார்ப்பேன்.
என்னையா யார் எங்க ஆத்தாவை? எங்க ஆத்தாவை பார்த்து தானே என்னைய வந்திருக்க?
ஆமா ஆமா,
ஆமா
அதான் நீ சொன்ன, பார்த்து பேசுற பார்த்து ஆடணும்.
ஆமா, நீ பார்த்து பேசுனே.
நீ இன்ன வரைக்கும் இந்த ஊருக்குள்ள இந்த ஆடி இருக்கலாம்.
ஆமா,
ஆனா இளவுல ஆடும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் ஆடணும்.
அது என்னடா முழிச்சு முழிச்சு நடிக்குது?
போக்கஸ்ல எட்டு எல்லாத்தையும் அடிச்சு காலி பண்ணணும்.
போடா முட்டா பையல, இதெல்லாம் யாரா பாக்குறது?
யாரு பார்க்க வேண்டாம்.
யாரும் பார்க்காம
அவங்க வீட்டுல போய் சொல்லிட்டு.
கொஞ்சம் முன்னாடி உட்காந்துருக்கோம், கொஞ்சம் ஓரமா உட்காருங்க. சாமி வந்துகிட்டு இருக்கு. விழா கமிட்டி ஆளுநர் அன்போட அறிவிப்பு.
ஆமா,
ஆமா, சாமி வந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் ஓரமா இல்லைன்னா முன்னாடி வந்து ஒதுங்கி உட்காருங்க.
முன்னாடி உட்கார்ந்திருக்க தாய்மார்கள் சாமி வந்துட்டு இருக்க காரணத்தை முன்னிட்டு ஒதுங்கி உட்காரபடி விழா கமிட்டியருடைய அறிவிப்பு.
ஒதுங்கி உட்காரு, ஒதுங்கி உட்காருங்கன்னா எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பி போக கூடாது. தயவு செஞ்சு ஓரமா முன்னாடி வந்து உட்காருங்க.
யாராவது எந்திரிச்சு போனேன்னா செய்வனை செஞ்சு போறேன்.
எதுக்கு நாங்க இந்த இடத்துல மண்ணு உள்ள இடத்துல ஆட வந்திருக்கோம் அப்படின்னா, யாரால எந்திரிச்சு போறீங்களோ அவங்க காலடி மண் எடுத்து இந்த கோயிலே செய்வனை வச்சு விட்டு போயிருவோம்.
ஆமா
அதையும் தாண்டி போனீங்கன்னா முட்டை மந்திரிச்சு வச்சிருவோம்.
ஆமா, அதுக்கு மீறி போனீங்கன்னா காட்டறிய ஏவி விட்டுருமே.
ஆமா, அப்படி சொல்லிக்கிட்டு ஆமா ஆமா பார்த்து அமைதியா உட்காந்துக்கிறேன்னு. அது நம்ம ஊர்ல இன்னைக்கு திருவிழா போட்டிருக்காங்க. எல்லாம் உங்களுக்காகத்தான்.
ஆமா,
உங்க காசு உங்க வரி பணம், நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சு சேர்த்து வச்ச காசை நாங்க கரகாட்டன்ற பேர்ல தஞ்சாவூர்ல இருந்து திருட்டு போக வந்திருக்கிறோம்.
நீங்க காடு மேடெல்லாம் குலைச்சு சம்பாதித்த காசை நாங்க தின்னுட்டு போக போறோம்.
ஆமா,
நீங்க வேடிக்கை பார்த்துட்டு போக போறீங்க.
யாராவது வீட்டுல போய் குழம்பு சுட வைக்கணும், சீரியல் பார்க்கணும், பிக் பாஸ் போட்டுருவான்னு யாராவது போனீங்க அப்புறம் இருக்கு உங்களுக்கு. என்னது பிக் பாஸ் நாளைக்கு தானே தொடங்குது, அமைதியாக முட்டை. பரவாயில்ல ராசா அப்படிங்கும் போது ஆரம்பிச்சிருவோமா?
அப்படி இருக்கு வேலையிலே ஆரம்பிச்சிடா.
ஆரம்பிக்கணும்னா என்ன செய்யணும்?
முதல்ல என்ன சொன்னேன்? இருக்கிற டியூப் லைட்டும் போச்சு எல்லாம் அடிச்சு காலி பண்ண சொன்னேன்.
அதுக்கு வந்து நம்ம மூஞ்ச யாரா பார்த்தது?
யாரும் பார்க்க வர முடியும் இல்ல.
பார்க்காம
அவங்க வீட்டுல போய் தூங்க சொல்லிவிட்டு தூங்க சொல்லிவிட்டு வேலைக்காரங்க நயனக்காரங்க பசியத்தை அனுப்பிவிட்டு இந்த கரகாடுற பொம்பளை பிள்ளை மட்டும் நாட்டமக்காரர் விட்டு விட்டு
பசியாத்தி அனுப்பி விட்டு விட்டு ஏன் பொம்பளை பிள்ளைகளை மட்டும் நாட்டமகார வீட்டுல விடணும்?
ஏய், எங்க நாலு பேரையும் கொண்டு போய் விட்டீங்கன்னா பாலும் பழமும் கொடுப்பாங்க.
அதோட இந்த ஊரை
உங்க ரெண்டு பேரையும் கொண்டு போய் விட்டா உன்னை சாணியால சொல்லுவாரு, ஒரு மாடு மேய்க்க சொல்லுவாரு.
அப்படியா சொல்ற? ஏய்,
ஏன்னா
நாங்க எங்க செல்லுல எதுக்கு டார்ச் வச்சிருக்கிறோம்?
பாலை கொடுக்குற கடை இல்லையோ பழத்தை கொடுத்து அனுப்பி விட்டுறாங்க.
ஆமா,
நம்ம ரெண்டு பேருக்கும் கோயில் இருக்கு அங்க மூடி ஆளுக்கு ஒரு மூடி கொடுத்து சொரண சொல்லிட்டு ஊரு போய் சேர்க்கிறான்னு அனுப்பி விட்டுறாங்க.
அப்படியா?
ஆமா,
எதுக்கு நான் பொம்பளை பிள்ளை மட்டும் நாட்டமகார வீட்டுல விட சொல்றேன்?
மகத்தை நப்பி விட்டுறாங்க ஐயா.
எது நொப்பி விட்டுருவாங்களா?
நல்ல சாப்பாடு கொடுத்து
நல்ல விருது கொடுத்து உபசரிச்சு அனுப்பாங்க சொல்ல வர்றேன்.
ஆமா
அப்ப மண்ணிலே ஈன்று வந்த உனக்கும் எனக்கும் மூணு உயிரும் தந்து
மூணு உயிர் தந்து
என் இனத்தோர் அனைவரையும் ஏர்மலப்பை பிடித்து ஏற்றமடைய செய்து ஐயங்களை தகர்த்தெறிந்து ஒற்றுமை உணர்வினை ஓங்கார கொல்ல கொடுத்து சொன்ன உழவனுக்கும் இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்ற வாக்குக்கு இலக்கணமாக கலங்கப்படாமல் இருக்கும் இவ்வூர் கட்டிலம் காளைகளான இளைஞர் பெருமக்களுக்கும் தொட்டிலே தாலாட்டி நிலாவிலே சோறூட்டி மார்பிலே பாலூட்டி கவி பேசும் கண்ணியமா புவி பேசும் பெண்ணியமாக விளங்கும் தாய்மார்களுக்கும் பூவையர்களுக்கும் எம்குல சகோதரர்களுக்கும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை வெகு சிறப்பாக காசை காசென்று பாராமல் பணத்தை பணம் என்று பாராமல் ஏராளமான காசுகளை தாராளமாக கொட்டி செலவு செய்து கொண்டிருக்கிற இவ்வூர் நாட்டாமை
உள்ளவனுக்கும் வெல்லும் இளைஞர் பெருமக்களுக்கும் பாலூட்டி தாய்மார்களுக்கு உயர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு ஆக இருக்கிற